The next day.
Hi மக்களே, மார்னிங் இப்போ தான் எழுந்தேன். எழுந்துட்டு ஒரு காஃபி குடித்தாதான் எப்போவுமே அந்த ஒரு ரிலீஃப் ஆகும். ஸோ காஃபி குடிச்சிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம் வேலையன்றதுனால ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ மார்னிங்கே காஃபி குடித்தாதான் அந்த ஒரு ரிலாக்ஸ் ஆகும். நான் காஃபி தான் குடிப்பேன். நீங்கள்?
மார்னிங்கே கோலம்லாம் போட்டு கொஞ்சம் ப்ளசன்டபுளாக இருந்துச்சு.
மக்களே, எனக்கு காஃபி குடித்தாதான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அதுவும் எப்படி தூங்கி எழுந்து மூஞ்சிலேயே நான் வீடியோ எடுக்கிறேன், அதெல்லாம் கோச்சிக்காதீங்க. என் ஃபேஸ் வந்து எதுவுமே நான் இன்னும் ஃபேஸ் வாஷ் பண்ணவே இல்லை. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆக்சுவலி மார்னிங்கே பொங்கல் வச்சு அவங்க வீட்டில் வந்து படைச்சிருவாங்க அந்த மாதிரி. ஸோ பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு.
நான் இன்னும் கிளம்பலை. ஆக்சுவலி இப்போ தான் ரெடி ஆகிருக்கேன். எல்லா கெஸ்ட்டும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வாங்க கண்டினியூவாக இந்த வீடியோவை என் கூட கண்டினியூ பண்ணுங்கள்.
வளைகாப்புக்கு தேவையான பேங்கிள்ஸ் அது எல்லாமே ரெடி பண்ணி நாங்கள் வச்சிட்டோம். ஸோ நானும் சைட் பை சைடு அவளை கிளப்பிட்டே மேக்கப் பண்ணிவிட்டு எங்கள் மம்மியும் எங்கள் சித்தியும் ரெண்டு பேரும் அவளை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் மேக்கப் அப்படியே அவளை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ
ஹாய் மக்களே, எங்கள் டாடி வந்துட்டாங்க. அப்புறம் அவர் ஹாய் சொல்லி வீடியோ.
ஹாய்.
அப்புறம் சித்தப்பா, அவங்க தான் சித்தப்பா. அப்புறம் நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி என்னென்னா இந்த வளைகாப்பு டைமில் ரொம்ப டயர்டாக தூக்கம் வரும். அதுதான் எங்கள் அக்காவும் பண்ணிகிட்டு இருந்தா. அவளை ரெடி பண்ணிவிட்டு அவளும் ஹாப்பியாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுன்றதுனால கொஞ்சம் வீடியோஸ்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கேமராமேனு. ஸோ அதனால் இருந்தாலும் அவளுக்கு டயர்டாக இருக்குது. அந்த டைமில் எப்படி இருக்கும் நமக்கு ரொம்பவே டயர்டாக இருக்கும். காலைல தான் அவள் எல்லா ஒர்க்கும் முடித்தா, அவள் தான் பார்த்துக்கிட்டா. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மாமியார் இல்லாதனால கொஞ்சம் ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ அப்படியே ரிலேஷன்ஸ் எல்லோரும் வர ஆரம்பித்தாங்க. ஃபோட்டோகிராஃபும் அப்படியே சைட் பை சைடு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டிலே எதனால் பண்ணுறாங்கன்னா, இதான் எங்கள் மம்மி பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி அவங்கள கவர் பண்ணுறோன்னால. ஸோ ஆக்சுவலாக என்னென்னா வீட்டிலே பண்ணிடலாம். ஸோ அவங்க ரிலேஷன்ஸும் எங்கள் ரிலேஷன்ஸ் மட்டும் தான் கூப்பிட்ருக்கோம். ஆக்சுவலி பாட்டியால் பார்த்தோம், இருந்தாலும் வேண்டாம் அப்படின்னு மாமாவோட டிசிஷன், அவங்க பர்ஸ்பெக்டிவ் எப்படி ஃபீல் ஆச்சுன்னு தெரில. ஸோ இருந்தாலும் அப்படியே டிசைட் பண்ணிட்டாங்க வீட்டிலே பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக நம்ம கிராண்டாக பண்ணி தான் வளைகாப்புன்னு இல்லை, ஆனால் பண்ணுறது ஒரு லைஃப்பில் ஒன் டைம் நடக்கிறது. ஹாப்பியாக ஒரு மூமெண்ட் நடக்கும்போது எல்லாருக்கும் அந்த ஹாப்பினஸ் இருக்கும். இருந்தாலும் அவங்களோட பர்ஸ்பெக்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ஹாப்பியாக இந்த வளைகாப்பு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ செகண்ட் டைம் ஒரு சாரீ எடுத்து கொடுப்பாங்களே அந்த மாதிரி சாரியில் இவ வைக்கணும். ஆக்சுவலாக இது பாரம்பரியமாக அது வழக்கப்படி ஏதோ ஒன்று பண்ணுவாங்களாம். முதுகில் வந்து அந்த பாலாடை வந்து கொஞ்சம் இதில் மேலே இந்த இலையில வந்து மேலே ஏறி நின்று முதுகில் வந்து அந்த காலத்தில் ஆக்சுவலி வளைவுக்காக முதுகு பெண்ட் பண்ணி நிற்கிறதுனால பெயின் இருக்கும், செம்ம பெயின் இருக்கும். ஆக்சுவலி அந்த பாலாடையில் வந்து பால் மாதிரி ஏதோ ஊற்றுவாங்களாம் பின்னாடி அந்த முதுகு தண்டவாளத்தில். ஸோ அது பண்ணணும், அது ஒரு சம்பிரதாயம், அந்த காலத்தில் பண்ணுற சம்பிரதாயம். எங்களோட வழக்கப்படி இது பண்ணுவாங்க. உங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அப்படியே ஹாப்பியாக நாங்கள் எல்லாருமே மொய் அதெல்லாமே கொடுத்து ஹாப்பியாக. இது என்னோடய பாப்பா, அக்காவோட பாப்பா. ஸோ அவனும் பாருங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரொம்ப டயர்டாக இருந்தானா, அவனுக்கும் வீடியோனால் ரொம்ப பிடிக்கும். அவனும் என் கூட ஜாயின் பண்ணிட்டான். ஸோ அப்படியே சைட் பை சைடு மாமா மாமி எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லோரும் அப்படியே ஆசீர்வாதம் பண்ணி அது ஒரு நல்ல மூமெண்ட்டாக இருந்துச்சு. இது எல்லாருக்குமே லைஃப்பில் ஒன்ஸ் தான் நடக்குங்க. ஸோ அந்த டேவை எல்லோரும் ஸ்பெஷலாக வச்சுக்கணும். ஸோ எங்கள் அக்கா, இது நான், இது என்னோடய அக்கா. ஸோ நாங்கள் 3 பேர் எப்போவுமே எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் ஒன்றா தான் இருப்போம். ஸோ அது ஒரு ஜாலி மூமெண்ட்.
ஓகே மக்களே, இந்த vlog இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. என் ஃபேமிலியோட vlog முடிஞ்சிருச்சு. சில பல ரொம்ப இப்போதான் ரிலேஷன்ஸ் எல்லாரும் வந்து போயிட்டாங்க. இதான் எங்கள் அம்மா. ஸோ உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். பாய்.